சும்மாவா வந்தது சுதந்திரம் என்பது? சும்மாவா வந்தது?
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம்.
சுதந்திரம் என்பது சும்மாவா வந்தது?
அரசரான தன் கணவர் உயிரிழந்த நிலையில், அடுத்த நம்பிக்கையான தன் ஒரே மகன் பட்டத்து இளவரசரும் உயிரிழந்த நிலையில் ராணி சென்னம்மா முன்னிருந்த ஒரே தீர்வு தத்து எடுத்துக் கொள்வதுதான். ராணியும் அதைத்தான் செய்துள்ளார். ஆனால் அதனால் என்ன சிக்கல் ஏற்பட்டது தாயே?
1857இல் எந்த காரணத்துக்காக ஜான்சி ராணி லக்ஷ்மிபாய், தாத்தியா தோபே போன்றோர் வாளேந்தினார்களோ அந்த காரணத்திற்கான வித்து அப்போதுதான் ஊன்றப்பட்டது. போர் முனையிலோ அச்சுறுத்தியோ ஏதாவது சட்டதிட்டங்களை கொண்டு வந்தோ என எப்படியாவது எந்த விதத்திலாவது சுதேச மன்னர்களின் பூமியை தங்கள் உடைமையாக்கிக் கொள்ள முனைந்தார்கள் ஆங்கிலேயர்கள். அப்படித்தான் பின்னாளில் ஒரு சட்டத்தை பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி கொண்டு வந்தது. அதன் முன்னோட்டத்தை தான் கிட்டூரில் செய்து பார்த்தது. அதன் பெயர் வாரிசு இழப்பு கொள்கை. இந்த கொள்கையின்படி முடியாட்சியின் கீழ் உள்ள ஒரு பகுதியில் அடுத்த பதவியேற்க மன்னரின் வாரிசு இல்லாவிட்டால் அந்த பகுதியை ஆளும் உரிமை பிரிட்டிஷாருக்கு சென்றுவிடும். இந்திய ஆட்சிப் பகுதிகளை கிழக்கிந்திய கம்பெனியுடன் இணைக்கும் மறைமுக திட்டமாகவே இது கருதப்பட்டது. கிட்டூரின் ஆட்சியாளனாக இருந்த தனது கணவனும் அடுத்து மகனும் இறந்துவிட்ட நிலையில் கிட்டூரின் ஆட்சி பொறுப்பை பாதுகாப்பதற்காக அடுத்த இளவரசனை நியமிக்கும் கட்டாயத்தில் இருந்தாள் சென்னம்மா. அதனால் சிவலிங்கப்பா என்பவனை தத்தெடுத்து மகனாக அறிவித்துக் கொண்டாள். அவனையே பட்டத்து இளவரசனாகவும் நியமித்தாள். ஆனால் பிரிட்டிஷார் சென்னம்மாவின் இந்த ஏற்பாட்டை ஏற்றுக்கொள்ளவில்லை. நேரடி வாரிசை தவிர தத்து எடுத்துக்கொண்டு அறிவிக்கும் தற்காலிக ஏற்பாட்டை ஏற்க முடியாது என்று அறிவித்தார்கள் ஆங்கிலேயர்கள். கிட்டூர் பகுதி ஜான் தாக்கரேவின் பொறுப்பான தார்வாட் ஆட்சியரின் நிர்வாகத்தின் கீழ் இருந்தது. சாப்ளின் என்பவன் அப்போது ஆணையராக இருந்தான். இவர்கள் இருவருமே சென்னம்மாவால் தத்தெடுத்து அறிவிக்கப்பட்ட சிவலிங்கப்பாவை வாரிசாக அங்கீகரிக்கவில்லை.
பிரிட்டிஷ் ஆட்சியை ஏற்றுக்கொள்ளும்படி கிட்டூரை வற்புறுத்தினார்கள். தொடர்ந்து கிட்டூர் பகுதி தார்வாட் ஆட்சியர் ஜான் தாக்கரேயின் நேரடி அதிகாரத்தின் கீழ் கொண்டு வரப்பட்டது. சென்னம்மா உள்ளம் கொதித்தாள். கோபத்தின் உச்சிக்கே சென்றாள். தன் மண்ணையும் மக்களையும் ஆங்கிலேயரின் அடாவடித்தனத்தில் இருந்து காப்பதற்காக எதையும் செய்யத் துணிந்தாள். அப்போது அவளுக்கு வயது 33 தான். கிட்டூர் தன்னுடைய ஆட்சிக்கு உட்பட்டது. அதை தொந்தரவு செய்யக்கூடாது என்று பம்பாய் துணை ஆளுநர் மவுண்ட் ஸ்டூவர்ட் எல்பின்ஸ்டனுக்கு கடிதம் எழுதினாள் சென்னம்மா. ஆனால் அவளது கோரிக்கை நிராகரிக்கப்பட்டது. கிட்டூரின் செல்வ வளமும் கருவூலமும் பிரிட்டிஷாரின் கண்களை உறுத்திக் கொண்டே இருந்தன. ஏதேதோ சாக்குப்போக்கில் தொடர்ந்து சென்னம்மாவும் பிரிட்டிஷாரை எதிர்த்து வந்தாள். திடீரென 1824 ஆங்கிலேயர்கள் கிட்டூரை தாக்கினார்கள். மெட்ராஸ் நேட்டிவ் குதிரை பீரங்கி படையின் 3வது படைப்பிரிவைச் சேர்ந்த 20,000 வீரர்களுடன் போர் தொடுத்தார்கள். சென்னம்மாவின் படையோ அளவில் சிறியது, ஆனால் துணிச்சல் மிக்கது. அந்த போரில் என்ன நடந்தது தெரியுமா?
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம் கேட்டீர்கள்.
ஆசி கூறி வாழ்த்திடவே அஞ்சிடுவார் பெரியோர், மாசு பேசி மயக்கிடவே முனைந்து நிற்கும் சுற்றம். இருந்த போதும் லட்சியத்தில் வீறு நடை போட்டு இன்னுயிரை தந்தவர்கள் எத்தனையோ எத்தனை.
படைப்பு சென்னை வானொலி நிலையம்.